ஹாய்ங்க எல்லாருக்கும் welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கிறிஸ்மஸ் வந்தாச்சு, எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு பிரியாணி ரெசிபி, அதுவும் திண்டுக்கல் ஸ்டைலில் மஷ்ரூம் வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த திண்டுக்கல் பிரியாணி பண்ணுறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு சாப்பிடும்போது அடிப்பொலியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம திண்டுக்கல் பிரியாணிக்கு நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் அதில் மஸ்ட்டு. ஸோ சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக இருக்கிறனால பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, இதை வந்து நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து திண்டுக்கல் பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு மல்லி, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, ஜாதிபத்திரி, அன்னாசிப்பூ, கல்பாசி, பிரிஞ்சி இலை, இது எல்லாமே வந்துட்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா நீங்கள் வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் வந்து திண்டுக்கல் மசாலாவோட ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதனால் இது நல்லா நீங்கள் வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. பொன்னிறமாக இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போது நம்மளுக்கு வந்து கரெக்டான ரேஞ்சில் வந்துட்டு நல்லா வறுபட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பொடி பண்ணினது. ஏன் வந்து காஷ்மீரி மிளகா நான் 2 சேர்க்குறேன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக தான். அது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம குக்கரில் எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் விட்டதுக்கப்புறமா ஸ்பைசஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் இருக்குல்ல, சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பூண்டு, அந்த பேஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியுமே ஆப்ஷனல் தான். எனக்கு தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்றதுனால நான் ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்குறேன். இது வந்து என்னோடய ஸ்டைலு இந்த Thalappakatti Briyani. இப்போது தக்காளி, அந்த நம்ம அரைச்சி ஊற்றின அந்த வெங்காய பேஸ்ட்டு, இது எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். வதங்க வதங்க உங்களுக்கு கலர் மாறும். நான் இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா திண்டுக்கல் பிரியாணிக்கு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்த அந்த ஸ்பைசஸ் வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மிளகு வந்து முன்ன பின்ன போட்டிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். ஸோ அந்த பக்குவம் பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு. எனக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அதனால நான் மிளகு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். பாருங்கள், இது நம்ம வந்து வதங்க வதங்க கலர் மாறும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பிரியாணி பவுட்ரு போட்டதுக்கப்புறம் நல்ல கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம காளான் சேர்த்துடலாம். காளான் வந்து நான் வந்து 4 பீஸாக போட்டு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செய்யும் போதே அந்த ஃப்ளேவர் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். காளான் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காளான்லேயே வந்து நீர்ச்சத்து இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், நீங்கள் தண்ணி விட தேவையில்லை. இப்போது நான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து திண்டுக்கல் பிரியாணிக்கு நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரமாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறனால நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்தா கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகும், அதுக்காக தான். ஆனால் ஃப்ளேவரில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் ஆகாது, நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து சீரக சம்பா அரிசியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு. நான் இன்றைக்கி ப்ரோக்கன் ரைஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த குருணை சாதத்தில் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சோம் இல்லை வெரைட்டி ரைஸ் செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறதுனால நான் குருணை சாதத்தில் இன்றைக்கி திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி பண்ணியிருக்கிறேன். இது சூப்பராக இருக்கும். இது வந்து ஈக்குவல் டு சீரக சம்பா பிரியாணி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸே தெரியாது. அதுக்கப்புறமா இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நீங்கள் வந்து எந்த டம்ளரில் நீங்கள் வந்து அரிசி எடுத்தீங்களோ அந்த டம்ளரில் 1.5 பங்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு புதினா போட்டுட்டு நான் வந்து குக்கர் வந்து மூடி வச்சிடுறேன். பாருங்கள், இது வந்து ஒரு 2 விசில் தான் விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தம்மில் வைக்கணும். 2 விசில் விட்டதுக்கப்புறமா பார்ப்போம் பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. எங்கேயுமே நம்மளுக்கு வந்து அடி பிடிக்கல, நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போது நான் இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து வாழை இலை போட்டு மூடி வச்சு தம் போட போகிறேன். உங்களுக்கு வாழை இலை போட்டிங்க அப்படின்னா அந்த வேர்வை தண்ணி வந்து பிரியாணி மேலே விழுகாது. ஸோ நான் வாழை இலை மூடி வச்சுட்டு தம் போட்டுருவேன். இப்போது தம் வந்து ஒரு 5 நிமிஷம் போட்டிங்கனாலே போதும். இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பிரியாணி இப்போது சூப்பராக வந்திருக்கு. நல்ல டெக்ஸ்சர் இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்கள் வந்து சிக்கன் மட்டனில் பண்ணலாம், இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூமில் பண்ணியிருக்கிறேன். அப்படியே திண்டுக்கல் ஸ்டைல் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணிக்கு ஒரு குருமா வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுவும் வந்து மஷ்ரூம் குருமா தான். அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணியும் அந்த குருமா வச்சு சாப்பிடும்போது காம்பினேஷன், அதுவும் வாழை இலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. அதுவும் நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி வித் குருமாவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா காம்பினேஷன் நம்ம வேறு எதுவுமே தேட மாட்டோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் kalaan biryani திண்டுக்கல் ஸ்டைல் சூப்பராக வரும். இது வந்து என்னோடய ஸ்டைல், கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் நான் பண்ணியிருக்கிறேன். இதே போல் நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் நல்லா வரும். நம்ம சேனல் அதுக்கப்புறம் உங்களுக்கு காளான் பிரியாணி ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வெரைட்டி ஆஃப் சட்னிஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வடைலாம் ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you.